தமிழ்நாடு மின்சார வாரியத்தின் கேங்மேன் தொழிற்சங்கம் சார்பில் அடுத்த மாதம் 19ஆம் தேதி முதல் வேலை நிறுத்தம் என அறிவிப்பு. சென்னை அண்ணா சாலையில் உள்ள தலைமை அலுவலக நுழைவாயிலில் தமிழ்நாடு மின்சார வாரியத்தின் கேங்மேன் தொழிற்சங்கம் சார்பில் நுழைவாயிற் கூட்டம் சங்கத்தின் மாநில துணை பொதுச் செயலாளர் ஏ. லிங்கேஸ்வரன், ஸ்ரீராமன், அறிவழகன், அஜித்குமார் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு பின் செய்தியாளர்களை சந்தித்த அவர்கள், எங்களுடன் பணியாற்றிய 74 நபர்கள் மின்சாரம் தாக்கி உயிரிழந்துள்ளார்கள். அவர்களுக்கு தமிழக அரசும் மின்சார வாரியமும் எந்த நிதி உதவியும் வழங்கவில்லை என்றும் பணியில் சேர்ந்த மின்சாரத்துறையில் அனைத்து வேலைகளையும் செய்து வருவதாகவும் இந்த நிலையில் எங்களுடைய அடிப்படை ஊதியம் கூட வழங்காமல் குறைந்த சம்பளத்தில் 15,000 வழங்கி வருவதாகவும் 2 ஆண்டுகள் ட்ரைனிங் என்ற காலத்திற்கு பிறகு 1200 உயர்த்தி ரூபாய் 16,200 ஆக வழங்கப்பட்டது. மேலும் மழைக்காலங்களில் எந்த ஊழியரும் விடுப்பு எடுக்கவில்லை என்றும் அப்படி உழைக்கின்ற எங்களுக்கு உரிய ஊதியத்தை அரசு வழங்கிட வேண்டும். மேலும் கேங்மேன் பணியாளர்களுக்கு பதவி உயர்வு வழங்கிட வேண்டும். 500 கிலோமீட்டர் தொலைவில் வேலை பார்க்கும் பணியாளர்களுக்கு அந்தந்த மாவட்டத்தில் பணியாற்ற வேண்டும். காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்பிட வேண்டும் என தெரிவித்தனர்.
வணக்கம். கேங்மேன் தொழிற்சங்கத்தின் மாநில துணை பொதுச்செயலர் லிங்கேஸ்வரன். இந்த மாலை நேர கவன ஈர்ப்பாட்டம் எதுக்குன்னா, கேங்மேன்களுக்கு கள உதவியாளர் கேங்மேன்களுக்கு வந்து அடிப்படை சம்பளம் வந்து 18,800 வேணும். ஏற்கனவே வந்து நம்ம கேங்மேன்களுக்கு 2 வருஷம் ட்ரைனிங், அதில் 15,000 மட்டும் தான் கொடுத்தாங்க. அந்த 15,000 எடுத்து எங்கள் குடும்ப வாழ்வாதாரமோ இல்லை குடும்பம் நடத்தவோ எங்களால் முடியல. அதுக்கப்புறம் 2 வருஷம் 1 வருஷம் ப்ரொபோஷனல் கொடுத்தாங்க. ஒரு வருஷம் ப்ரொபோஷனலில் 16,200. என்ன இந்த 15,000லேருந்து 1,200 மட்டும்தான் ஏற்றுனாங்க. அந்த 1,200 டோட்டலாக வந்து 16,200 தான். இதை வச்சு எங்களுக்கு எங்களுடைய வாழ்வாதாரம் மிகவும் பாதிக்கப்படுது. அதனால் தமிழ்நாட்டில் அடிப்படை விதிகளின்படி 18,800 கொடுக்க வேண்டும். கள உதவியாளராக எங்களை அறிவித்து விட வேண்டும். மற்றும் ஒரு கோரிக்கை, 400, 500, 600 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் கேங்மேன் நண்பர்களுக்கு டிரான்ஸ்ஃபர் வழங்க வேண்டும். இன்னும் மூன்றாவதான கோரிக்கை வந்து விடுபட்ட கேங்மேன்களுக்கு 5493 பேருக்கு பணி ஆணை வழங்க வேண்டும். இந்த 3 கோரிக்கையை தான் நாங்கள் அடிப்படையாக வச்சு இன்னைக்கு மாலை நேர கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் சென்னை தலைமை அலுவலகம் முன்பு மின்சார வாரியத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த கவன ஈர்ப்பாட்டு ஆர்ப்பாட்டத்தை கவனித்துக் கொண்டிருக்கும் தமிழக அரசும் மற்றும் மின்சார வாரிய அதிகாரிகள் அவர்களும் கூர்ந்து கவனித்து எங்களுக்கு கள உதவியாளர், டிரான்ஸ்ஃபர் மற்றும் விடுபட்ட கேங்மேன்களுக்கு பணியாணை வழங்க வேண்டும். அப்படி எங்களை கூப்பிட்டு பேசாமல் பணியாணை வழங்காமல் காலதாமதம் செய்தாலோ இல்லை எங்களை புறக்கணித்தாலோ வரும் மாதம் ஆகஸ்ட் 19ஆம் தேதி காலவரையற்ற போராட்டம் தொடரும்.
இக்கூட்டத்தில் 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
அப்படியே ஃபுல்லாக எடுத்துக்கோ.